தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. பதிமூணாம் என்ன அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பதிமூணு மூணு ஒன்று நாலுங்க கூட்டிங்கன்னா ராகுனுடைய சாரம் முடியுதுங்க. ஒரு ஸ்டடி ஸ்டாண்டர்டு மைண்டு கொடுக்காதுங்களாம்மா. அந்த காலத்தில் படத்தில் கூட சொல்லியிருப்பாங்க பாரு, பதிமூணாம் நம்பர் வீடு பேய் வீடு, அந்த வீட்டில் பேய் இருக்கும், பேய் கொடுக்கொண்டு இருக்கும், அந்த வீட்டுக்கு போனால் யாரும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, செத்து போயிடுவாங்களாம்மா. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை கிளப்பி விட்ருவாங்க, பார்த்துக்கோணுங்க. இல்லை இந்த பதிமூணாம் நம்பரு எட்டாம் நம்பரு இதெல்லாம் ராசி இல்லாதது, சனியுடைய நம்பரு கேதுவுடைய நம்பரு அப்படின்னு பரவலாக ஒரு பொருளை கிளப்பி விட்ருவாங்க, பார்த்துக்கோணுங்க. இது வந்து முற்றிலுமே மூட நம்பிக்கை. எண்களில் நல்ல எண்ணு கெட்ட எண்ணெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சாஸ்திர ரீதியாக எந்தவித ஆதாரமும் இதுக்கு இல்லைங்க. ஒன்றும் மூன்றும் இணைந்தால் வரும் நான்கு என்பது ராகுவினுடைய எண்ணாக இருக்குங்க. ஒன்று சூரியன், மூணு குருவுங்க. இங்கே குருவும் சூரியனும் இணைகிறாருங்க. தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய எண்கள் ஒன்றாம் எண்ணும் சூரியனுடைய ஆதிக்கம் தொழில் முன்னேற்றங்களும், மூன்றாம் எண்ணுக்குரிய குரு பகவான் த தன வசியங்களை பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் விளங்குவதால் இந்த மூ ரெண்டு எண்ணுக்குமே ஒரு பொதுவான ஆளுமை இருக்கும். இந்த ரெண்டு எண்ணும் இணையும் போது ஒரு அபரித பவரை கொடுக்கும். ஸோ தொழில் ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் இந்த எண்ணம் சக்ஸஸ்களை அதிகமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. திரைப்படம் வாயிலாக சொல்லப்படுறதும் அதெல்லாம் வந்து ஒரு கதைக்காண்டி சொல்கிறது தாங்க. கதைக்காண்டி சொல்கிறத நம்ம அது உண்மைன்னு எடுத்து போட்டு பேசக்கூடாதுங்க. என்ன விளங்குதுங்களா? அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் அவரவர் செய்த பாவ ஜென்ம கர்மாக்களுக்கு தகுந்தாப்பால் கிடைக்குங்க. யாரோ ஒருத்தர் அடைஞ்சாருங்க, யாரோ ஒருத்தருக்கு பிரச்சனை இருந்ததுங்க அப்படின்னு பத்தொம்பது ரூபா எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்லக்கூடாதுங்க. ஏனுங்க அதுவும் தவறுங்க, புரியுதுங்களா? அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.